ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்க வந்தவாசி என்ற ஊருக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து ஒரு ஆறு ஏக்கர் சொட்டு நீர் போட வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பைப் லைன்லாம் போட்டு ஓஸ்லாம் இழுத்து எல்லாம் முடிச்சாச்சு. கம்ப்ளீட்டாக வந்து பட்டன் அடிச்சிட்டு இருக்காங்க பசங்க எல்லாம். இப்போ வந்து அதான் filtter வைக்கிறது வந்து இதான் filtter settings. வாங்க பார்க்கலாம். இது வந்து இப்போ வந்து ஒரு மோட்டர் தண்ணி வச்சு வந்து வச்சாச்சு. இப்போ வந்து ரெண்டு மோட்டர் லைன் இருக்குது. இப்போ ரெண்டு போர் இருக்குன்னு வச்சுங்களேன். அதுலேருந்து வந்து ரெண்டு கண்ட்ரோல் வால்வு வச்சிருக்கோம். இப்போ ஒரு மோட்டர் தண்ணி தான் வந்து ஒரு ஒரு பைப் வழியாக வந்து பாயும். அதனால வந்து ப்ரெஷர் பார்த்தல ஒரு மோட்டர் தண்ணி விட்டுச்சுன்னா இன்னொரு மோட்டர்லேருந்து வந்து பாயிற மாதிரி வச்சிருப்பாங்க. அதனால ரெண்டு வால்வு செட் பண்ணி வச்சிருக்கோம் கண்ட்ரோல் வால்வு. இப்போ ஏதாச்சும் ஒரு மோட்டர் தண்ணி விட்டுனா அந்த மோட்டர்லேருந்து பாயும். இப்போ இன்னொரு இந்த லைன் தண்ணி வரல, இந்த லைன்லேருந்து மாற்றி கொடுத்துக்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா filter. இது வந்து வந்து மண் வடி கட்டுறது filtter. இது வந்து சேண்ட் ஃபில்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து முக்கோண வடிவில் இருக்கும். இப்போ எப்படி வச்சுன்னா அந்த போர்லேருந்து வர மண், தூசி, கல் அதெல்லாம் வந்து அடியில் வந்து வெயிட்டில் இறங்கிடும். இறங்கி வந்து அடியில் அந்த கான் இருக்குங்களா, அந்த கானில் வந்து ஸ்டோர் ஆகிடும். இது வந்து கான் வச்சு திறந்து நம்ம அப்பப்போ திறந்து விட்டால் மண் வெளில வந்துடும். சப்போஸ் உள்ளே வந்து ஸ்டோர் ஆகி நின்று அந்த அந்த லாக் இருக்குது, அந்த லாக் ரிமூவ் பண்ணால் அதுவே வெளில வந்துருங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ரிட்டன் வால்வு. இந்த பச்சை கலரில் இருக்குல்ல, இதான் நான் ரிட்டனு. இது வந்து தண்ணி வந்து சொட்டு நீர் போகும் போகும் திரும்ப ரிட்டன் வந்து போருக்கு வந்து ரிட்டன் ஏறாது, லாக் பண்ணிக்கும். இது வந்து வெஞ்சூரி செட்டிங்ஸ். இது வந்து வந்து இது இதை வச்சு தான் மருந்து விடுவாங்க கொல்லிக்கு. ஃபுல்லாக இங்கேயே பாரில் வச்சு கரைச்சி விட்டுலாம். அது வந்து நான் அப்புறமா இன்னொரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதுலேருந்து தான் தண்ணி வந்து இப்போ இதெல்லாம் தாண்டி தான் கிராஸ் பண்ணிப்போம். இது வந்து filter. இது வந்து ஃபில்டராக மண் வடிகட்டுறது. இது எப்படி திறக்குதுன்னு பாருங்க. இந்த கிளிப் மாதிரி இருக்கும். அந்த கிளிப்பை திறந்து நம்ம உள்ள இருக்க filtter வந்து வெளில எடுத்துக்கலாம். அந்த கிளிப்பை ஊற்றி வச்சுட்டு லைட்டாக லைட்டாக ஷேக் பண்ணி தட்டு தட்டி எடுத்தால் அந்த மேலே இருக்க வந்து அந்த மேலே இருக்க அந்த க்ளவுஸ் வந்து ஓப்பன் ஆகிடும். அந்த க்ளவுஸ் ஓப்பன் ஆன உடனே உள்ள filtter இருக்கும். இது இது உள்ளே இருக்க பாருங்க, இதான் வந்து filtter blue கலரில் இருக்குது. இந்த filtter வந்து நம்ம கையில் இப்படி லைட்டாக ஆட்டி எடுத்தாலே வந்துடும். இதில் வந்து அந்த போர்லேருந்து வர தூசியோ அந்த ஃபில்டர்லேருந்து தப்பி தவறி வர தூசியெல்லாம் வந்து இதில் வந்து அடைச்சிட்டு இருக்கும். இதை எடுத்து நம்ம வந்து கழட்டி க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப அதில் வச்சு இந்த மாதிரி வச்சு கொஞ்சம் ஒரு லைட்டாக ப்ரெஷர் பண்ணி லாக் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் பண்ணி லாக் பண்ணிவிட்டு இந்த இந்த கிளிப் இருக்குல்ல, அந்த கிளிப்பை எடுத்து போட்டு அதை வந்து கொஞ்சம் நேராக வச்சு போடணும். நேராக வச்சு போடணும் லாக் பண்ண முடியாது, கொஞ்சம் டைட்டாக இருக்கும், கீழே இறங்கும். அப்போ வந்து கொஞ்சம் நேராக வந்து அக்யூரேட்டாக அதை கரெக்டாக வச்சு அந்த லாக்கில் டைப்பில் கரெக்டாக வச்சு லாக் பண்ணால் கரெக்டாக வந்து லாக் ஆகிக்கும். அது அந்த கிரிப்பை நம்ம லாக் பண்ணால் மட்டும் தான் தண்ணி லீக் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா தண்ணி லீக் ஆகிட்டே இருக்கும். அது அதை வந்து ஃபுல்லாக லாக் பண்ணி முடிச்சிடணும்னா வேலை முடிஞ்சது, filtter clean ஆகிடும். நார்மலாக வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் தண்ணி எப்பயும் போல் கொல்லி போய் பாய்ஞ்சிட்டு இருக்கும். இதான் வந்து ஃபில்டரோட செட்டிங்ஸு. இப்போ வந்து அடுத்தது இதோட ப்ரெஷர் எப்படி போகிறது நான் நல்லா காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து ப்ரெஷர் எப்படி வந்து சொட்டு நீர் ப்ரெஷர் எப்படி பார்க்குறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதை வந்து வந்து ப்ரெஷர் கேஜி மீட்ரு. இதில் வந்து ஜீரோ ஒன்று டூன்னு சொல்லிட்டு போட்டிருக்குங்களே. இப்போ வந்து வந்து நார்மலாக இருக்கும்போது ஜீரோவில் இருக்கும். தண்ணி நம்ம விட்டோம்னா எவ்வளோக்கு எவ்வளோ ப்ரெஷர் போதோ அந்த ப்ரெஷர் அதில் வந்து காமிக்கும். இதில் வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம பிவிசி பைப் வந்து நம்ம நார்மலாக ஃபோர் கேஜி பைப்புக்குலாம் வந்து ப்ரெஷர் வந்து ரெண்டு வரைக்கும் கொடுக்கலாம். அதுக்கு மேலே போனால் பைப் வந்து வெடிச்சிடும். இப்போ வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்குள்ளே தான் கொடுத்துருப்போம். இப்போ வந்து ரெண்டுக்குள்ளே இருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராது. இப்போ வந்து சப்போஸ் இந்த filtter இருக்குல்ல, இந்த filtter வந்து நார்மலாக தண்ணி போயிட்டுருக்கும். இப்போ நம்ம மோட்டரோட ப்ரெஷர் வந்து ஒரு கேஜி வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒன்று வரைக்கும் காமிக்குதுன்னா நார்மலாக அது எப்பயும் போல் ஒன்று போயிட்டுருக்கும். சப்போஸ் வந்து ஒன்றுக்கு மேலே ஏறுது, கொஞ்சம் அதிகமாகுதுன்னா இந்த ஃபில்டரில் வந்து ஏதாச்சும் தூசியோ இல்லை டஸ்ட்டோ எதாவது வந்து அடைச்சிருக்குன்னு அர்த்தம். அடைச்சிட்டு வந்து தண்ணி அதனால போக விடாது. அப்படி சப்போஸ் போக விடாமல் இருக்கும்போது வந்து உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த மீட்டரில் வந்து ப்ரெஷர் வந்து அதிகமாக காமிக்கும். அப்படி அதிகமாக காமிச்சதுன்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மோட்டர் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கேஜி செக் பண்ணணும். கேஜி செக் பண்ணிட்டு மோட்டர் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஃபில்டரோட லாக் எல்லாம் அவுத்துட்டு அதுக்கப்புறம் லாக் இது கைட்டு செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிடும் உள்ள இது டஸ்ட் இருக்கும். அந்த டஸ்ட்டை அப்படியே க்ளீன் பண்ணி திரும்ப லாக் பண்ணி எப்பயும் போல் போட்ட வேண்டியதான். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு மீட்ரு கொடுத்துருப்பேன். இந்த மீட்ரு எதுக்குன்னு வச்சிங்கன்னா கொல்லியில் வந்து சப்போஸ் இது வந்து ஃபஸ்ட்டு காட்டின ப்ரெஷர் கேஜ் வந்து இன்லெட் இன்லெட் ப்ரெஷரு.
இன்லெட் ப்ரெஷர்னால் வந்து அந்த ஃபில்டருக்குள்ளே அடைச்சின்னா அதில் இருக்க தூசியை வந்து எடுக்கிறதுக்கு அது காமிக்கும். இந்தாண்ட இருக்க கேஜ் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, கொல்லியில் வந்து நம்ம வா இப்போ வந்து நம்மளோட மோட்டரோட ப்ரெஷர் வந்து நாலு வால்வு கண்ட்ரோல் பண்ணால் அந்த நாலு வால்வு மட்டும் தான் பாயும். இப்போ சப்போஸ் ஒரு நேரத்தில் நீங்கள் வந்து ரெண்டு வால்வு தான் திறந்து வச்சிருக்கீங்க, மீதி ரெண்டு வால்வு மூடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து ப்ரெஷர் நமக்கு அதிகமாக காட்டும் அந்த மீட்டரில். அப்படி அதிகமாக கிடச்சுன்னா இப்போ வந்து நாலு வால்வு திறக்கல, ஒரு வால்வு தான் மூடி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிக்க வேண்டியதான்.
இது போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணால் என்னோடய ஐடியா வந்து லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.